அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தேனி மாவட்டம் போடிக்கனூர் அரசு பொறியியல் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு பயிலும் மாணவர் விக்னேஷ் என்றவர் மர்மமான முறையில் வந்து உயிரிழந்ததாக அங்கு கூறப்படுகின்றது. இந்த உயிரிழப்பானது கழிவறையில் வந்து இரத்த வெள்ளத்தில் இருந்து அவருடைய உடலை வந்து அரசு மருத்துவமனை அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வந்து சேர்த்து உடல் கூராய்வுக்கு வந்து வைக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் இந்த உயிரிழப்பில் வந்து மர்மங்கள் நிறைந்திருப்பதாகவும் இவர் மர்மமான முறையில் வந்து இறந்திருப்பதாகவும் அவர்களுடைய உறவினர்கள் வந்து வந்து கோரிக்கை வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் அமைப்புகள் சார்ந்தகும் மக்கள் சார்ந்தகும் வந்து கோரிக்கை வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய பேரன் ரமேஷ் தேவேந்திரன் அவர்களுடைய தலைமையில் உள்ள வழக்கறிஞர்கள் முப்பத்தெட்டுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து கலந்து கொண்டு விக்னேஷ் என்ற மாணவர் வந்து மர்மமானையில் உயிரிழந்ததற்கு வந்து உரிய நீதி கிடைக்கப்பட வேண்டும் என்பதற்காக வந்து முப்பத்தெட்டுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் வந்து கலந்து கொண்டு இந்த போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். இவர்கள் வைக்கும் கோரிக்கை வந்து இந்த உயிரிழப்பானது வந்து மர்மமான முறையில் இருக்குது, உரிய விசாரணை நடத்தி இந்த குற்றச்செயலில் யாராச்சும் ஈடுபட்டிருந்தால் அவர்களுக்கு தகுந்த தண்டனை வழங்கப்படும், இந்த உயிரிழப்பிற்கு வந்து உரிய நீதி கிடைக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய குடும்பத்தார்களும் தேவேந்திரகுல வேளாளர் அமைப்பு சார்ந்தகம் வழக்கறிஞர்கள் சார்பாகவும் வந்து அரசுகளுக்கும் தமிழக அரசுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் வேண்டுகோள் வைத்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
எங்க நின்றுந்திய?
இப்பதான் வந்தேன்.
அதானே பார்த்தேன். நான் காலையில இருந்து நிக்கிறேன். நீ தம்பி வா, வாடா, உள்ள வாடா, தம்பி உள்ள வா. என் தர இங்க வாங்க, இங்கிட்டு வாங்க. ஆயிட்டு என்ன ஒண்ணு எடு. ஆ ஒண்ணு சேர்த்துடுனே. ஆ அப்படி எடு.
நூறு முகம் இருந்தாலும் ஒரு முகம் தனியா தெரியும்.
<laughs>
போட்டோ எனக்கு அனுப்புங்க.